நிறைய தண்ணி கடல்ல போய் கலந்துருது. அந்த நிறைய தண்ணியில ஒரு மூணு டிஎம்சி கொஞ்சம் தண்ணி தான் நம்ம மாவட்டத்துக்கு தேவை. நூறு டிஎம்சி நூறு அளவு தண்ணி வந்து கடல்ல கலக்குது. நமக்கு தேவை அதுல மூணே டிஎம்சி தண்ணி. அந்த டிஎம்சி தண்ணியை ராட்சத குழாய் மூலம் எல்லா ஏரி குளங்கள்ல நிரப்பிட்டாலே அது வந்து இந்த மாவட்டம் பசுமையாயிடும், விவசாயத்துக்கு தண்ணி இருக்கும், குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்கும். அதை விட அதிகமாக நீர் பாசன திட்டங்கள் ஒரு ஒரு பகுதியிலையும் நிறைய ஏரிங்க, நிறைய அணையெல்லாம் இருக்கு. அதெல்லாம் கட்டிட்டோம்னா கூட எல்லா பகுதிக்கும் தண்ணி வரும். இந்த திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்றால் நிறைய, அதாவது அதுக்கு சில திட்டங்கள் பெரிய திட்டங்கள், அதுக்கு நிறைய செலவாகும். ஒரு சில திட்டங்கள் சின்ன திட்டம், அதுக்கெல்லாம் கொஞ்சமா செலவாகும். இதையெல்லாம் நம்ம வந்து அரசாங்கத்திடம் கேட்கணும். கேட்டா கொடுப்பாங்க. ஆனா இப்ப என்ன ஆயிடுதுன்னா எவ்வளவு கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. போராட்டம் பண்ணியாச்சு, பத்து லட்சம் கையெழுத்து மருத்துவர் அன்புமணி அவர்கள் பண்ணாங்க. காவிரி நடைபயணம் எல்லாருக்கும் தெரியும். காவிரி நடைபயணம் ரெண்டு நாள் மூணு நாள்லாம் போயிட்டாங்க. எல்லாம் பாலாற்றை காக்க நடைப்பயணம், காவிரி நடைப்பயணம்னு எத்தனையோ பண்ணாங்க. ஆனாலும் அது ஆட்சியாளர்கள் காதுல விழவே இல்லை. அது நினைச்சிருந்தா செஞ்சிருக்கலாம். செஞ்சா கொஞ்சம் மாவட்டங்கள்ல கண்டிப்பா தண்ணி வந்திருக்கும். ஆனா நம்ம இப்ப அதை விடுற மாதிரி இல்லை. ஏன்னா மருத்துவர் ஐயாவும் இதுக்காக போராட்டம் பண்ணியாச்சு, மருத்துவர் அன்புமணி அவர்களும் போராட்டம் பண்ணியிருக்காங்க, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் போராட்டம் பண்ணியிருக்காங்க. இப்ப நம்ம வலுவான ஒரு கூட்டணியில இருக்கிறோம். கண்டிப்பாக இதை நம்ம பாரத பிரதமர் கிட்ட கேட்கலாம். அவரு தாயுள்ளத்தோட பரிசீலனை செய்து கண்டிப்பா இதை செய்து கொடுப்பாருன்னு நான் உறுதியா நம்புறேன். எனக்கு இதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நீங்க மாம்பழ சின்னத்துல வாக்கு போட்டீங்கன்னா கண்டிப்பா என்னால டெல்லி பாராளுமன்றத்திலயும் இதை பத்தி பேச முடியும். நம்ம ஐயா கிட்டயோ பிரதமர் ஐயா கிட்டயோ நம்ம இதை பத்தி பேசி ஏதாவது ஒரு நல்ல திட்டமும் தீர்வும் கொண்டு வரணும்னு நூறு சதவீதம் முயற்சி பண்ணுவேன். நீங்க ஆஹ் தூள்செட்டி ஏரி அந்த அந்த கால்வாய் திட்டம் இருக்கு, அதெல்லாமே கூட நம்ம செய்ய செய்யறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் செய்யணும்னா மத்தவங்களுக்கெல்லாம் அது மனசும் இல்லை, தெரியவும் தெரியாது. நமக்கு தான் அது விஷயம் தெரியும். இந்த திட்டங்கள் எல்லாம் நம்ம தான் கொண்டு வரோம், கெசட்ல ஏத்துறோம். அதுக்கு ஒரு கோடி ரூபா ரெண்டு கோடின்னு சொல்லிட்டு அரசாங்கத்திடம் நிதி உதவி பெறு பெறுவதனால அந்த திட்டங்கள்லாம் இப்போதைக்கு இருக்கு. ஆனா நிலுவையில இருக்கு, பாதியா தான் இருக்கு. அதை முழுக்க முடிக்கணும்னா நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். நான் கண்டிப்பா இந்த திட்டங்களுக்காக சென்னையிலயும் பேசுவேன், டெல்லியிலயும் பேசுவேன். நீங்களாம் மாம்பழ சின்னத்துல வாக்களித்து என்னை வெற்றி பெற வைத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக டெல்லியில போய் இதை பேச முடியும். நம்ம நல்ல ஒரு தீர்வு காண முடியும் நான் நம்புறேன். நீங்கெல்லாம் மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வைங்கன்னு கேட்டுக்கிறேன். அதே போல் சிப்காட் சிப்காட் வர இருக்கிறது, அதுலயும் நிறைய பசங்களுக்கு வேலை கொடுக்க முடியும். சிப்காட்ன்றது அவ்வளோ போராட்டம் பண்ணி தான் கொண்டு வந்தோம். பாட்டாளி மக்கள் கட்சியோட சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்ட சபையில அவ்வளவு போராட்டம் பண்ணி தான் சிப்காட் கொண்டு வந்திருக்காங்க. இல்லைன்னா சிப்காட்டையும் கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. அதனால அங்க வந்து தொழிற்சாலைகள் அமைத்தா பெண்களுக்கும் வேலை வாய்ப்பு, இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும். இந்த ரெண்டு தான் என்னுடைய முக்கியமான குறிக்கோளா வச்சிருக்கேன். நீங்க எல்லாம் எனக்கு மாம்பழ சின்னத்துல வாக்களித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ரெண்டு திட்டத்தை கொண்டு வரதான் என்னுடைய முதல் வேலை. நீங்க என்ன சொல்றீங்களோ, உங்களுடைய நீங்க சொல்றதெல்லாம் செய்யறதுக்கு நான் இருக்கிறேன். நம்பி எனக்கு ஓட்டு போடுங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்தெல்லாம் நான் கொண்டு வருவேன், உறுதியா சொல்றேன். அடுத்தது பாத்தீங்கன்னா, இந்த வாக்கு சாவடிக்கு நீங்க போனீங்கன்னா இந்த வாக்கு பெட்டி இருக்கும். உங்க எல்லாருக்கும் தெரியும், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின். ரெண்டு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இருக்கு. ஏன்னா தருமபுரியில் நிறைய பேர் போட்டி போடுறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் எலக்ட்ரானிக் முதல்ல இருக்க கூட இந்த ஓட்டிங் மிஷின்ல ஆறாவது இடம், சிக்ஸ்த் பிளேஸ், சிக்ஸ்த் நம்பர்ல சௌமியா அன்புமணின்னு என் பேரும் என் போட்டோ, மாம்பழ சின்னம் இருக்கும். அது பக்கத்துல இருக்க பட்டனை நல்லா அமுத்துங்க. இந்த சத்தம் வர வரைக்கும் அமுத்துங்க. சத்தம் வந்தாதான் நீங்க ஓட்டு போட்டதாக அர்த்தம். இல்லைன்னா உங்க ஓட்டு பதிவாகவில்லை என்ற அர்த்தம். இதை நீங்க பண்ணியிருப்பீங்க, ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸும் இருப்பீங்க. இருந்தாலும் இதை நான் சொல்றேன். இது மாம்பழ சின்னத்துக்கு போடுற நீங்க போடுற ஒவ்வொரு ஓட்டும் இந்த Dharmapuri மாவட்டத்துடைய வளர்ச்சிக்கான ஓட்டு. நிஜமா நல்லது செய்ய காத்திருக்கிறோம். நல்ல நல்ல திட்டங்களை உங்க வீடு தேடி கொடுத்துருக்கோம். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் உங்க வீட்டுக்கு வருதுன்னா அது மாம்பழ சின்னம் கொண்டு வந்த திட்டம் தான். அதே போல ரயில்வே, எத்தனையோ ரயில்வே திட்டங்கள், அதையெல்லாம் கொண்டு வந்த சின்ன மாம்பழம் தான். ரயில்வே திட்டம்லாம் யாருக்குமே தெரியாது, அப்படியே விட்டுட்டாங்க. பிராட் கேஜ், மீட்டர் கேஜ், அப்புறம் எத்தனையோ ஸ்டேஷன்ல ட்ரெயின் நிக்குது. இதெல்லாம் கொண்டு வந்த சின்ன மாம்பழம் தான். பாதி இடத்துல பாத்தீங்கன்னா ஸ்டேஷன்ல நிக்காமையே போயிடும் ட்ரெயின். அப்ப அந்த ஊர் மக்கள் பக்கத்து ஊருக்கு தான் போய் ஏறணும். ஆனா இப்ப அப்படி கிடையாது. எல்லா ஊர்லயும் ஸ்டேஷன்ல ட்ரெயின் நிக்குது. அதே போல இந்த பகுதியில மொரப்பூர் ரயில்வே திட்டம் போட எத்தனையோ நல்ல திட்டங்களை கொண்டு வந்த சின்ன மாம்பழம் தான். உங்க எல்லாருக்கும் தெரியும், Dharmapuri அரசு மருத்துவக் கல்லூரி, அதை கொண்டு வந்த சின்ன, எவ்வளவு மருத்துவமனையா இருந்து இன்னைக்கு எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஹாஸ்பிட்டலா இருக்கு, அதையும் கொண்டு வந்த சின்ன மாம்பழம் தான். மருத்துவர் அன்புமணி தான் அவர் சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கும்போது அதை கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி நிறைய திட்டங்களுக்கு இருக்கு. உங்க வீடு தேடி நல்ல திட்டங்களை கொடுக்க நாங்கள் இருக்கிறோம். நீங்க எங்க வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டுக்கிறோம். மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பு இல்லைங்க. கண்டிப்பாக இந்த நல்ல திட்டங்களை நிறைவேற்றுவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். மறக்காதீங்கம்மா, மாம்பழ சின்னம். நன்றி. கீழே வந்துட்டா.